சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி அதிகாரப்பூர்வமாக பறிக்கப்பட்டு உள்ளது என்பதை தேர்தல் ஆணையம் அனுப்பிய கடிதத்தின் மூலமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று கூறி வந்த நிலையில் ஒரே கடிதத்தில் ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களுக்கும் பேரதிர்ச்சியே தேர்தல் ஆணையம் வெளிப்படுத்திவிட்டது. ஏனென்றால் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான விசாரணை வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி டெல்லி தலைமை அலுவலகத்திற்கு வரவேண்டும். இந்திய தேர்தல் அலுவலகத்தில் அதிமுகவின் மிக முக்கியமான தலைவர்களும் நிர்வாகிகளும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு தொடர்ந்தவர்களும் அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கடிதங்களை அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் எடப்பாடி பழனிசாமி என்று மட்டும்தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிமுகவின் தலைவர் என்றோ அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்றோ அதிமுகவின் இணை ஒருங்கிணைப்பாளர் என்றோ பதிவு செய்யவில்லை. ஏனென்றால் அவர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியையும் ராஜினாமா செய்துதான் பொதுச் செயலாளர் பதவியை பெற்றுக்கொண்டார் என்பதையும் நாம் ஏற்கனவே வீடியோ ஒன்றில் பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது பொதுச் செயலாளர் பதவி அங்கீகரிக்கப்படவில்லை என்பது இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்த அழைப்பு கடிதத்தின் போதே தெரிந்துவிட்டது. இப்பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அப்போ ஓபிஎஸ் அவர்கள் கூறியது உண்மைதான். தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்காலிகமாக அவரது பொதுச் செயலாளர் பதவியை அனுபவிக்க முடியாது தேர்தல் முடியும் வரை. நீதிமன்ற தேர்தல் ஒட்டுமொத்தமாக இரண்டிலும் குழப்பமாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்று, பதினெண்டு மாதங்களில் தேர்தல் வருகிறது. மற்றொன்று, உள்கட்சி விவகாரங்களான நீதிமன்ற தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டிலும் இரட்டை இலை சின்னம் சிக்கி இருப்பதால் வருகின்ற சட்டசபை தேர்தலின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை உரிமை கொள்வதற்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது என்ற காரணத்தினால் அவருக்கு இரட்டை இலை சின்னம் கொடுக்க முடியாது. உட்கட்சி பிரச்சனை என்றைக்கு முடிகிறதோ அன்றைக்குத்தான் இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவுடன் ஒப்படைக்க முடியும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவிக்க உள்ளதாக ஓபிஎஸ்ஸின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கொடுத்த தகவலின்படி நம்மால் பார்க்க முடிகிறது. சரி, அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைந்து விட்டால் இந்த பிரச்சனை நடக்காதா என்று பார்த்தால் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், சூரியமூர்த்தி போன்றவர்கள் அதிமுகவில் மீண்டும் இணைந்தால் மட்டும்தான் இவர்கள் தொடுத்த வழக்கானது வாபஸ் பெற முடியும். அப்படி வாபஸ் பெற்றால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் எந்த ஒரு வழக்கில் இல்லாமல் பயன்படுத்த முடியும். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.